அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
வாழை அடி வாழைன்ல ஒரு வாழை போனால் கூட வாழை மரம் இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு என்ன ஒன்று அடையாளம் வேணும்.
ஆமாம். ஆ ஆ.
அடையாளம் ஒன்றும் இல்லை. ஒரு வாழை மரம் இருந்தால் தானே இன்னொரு வாழை மரம் இருந்திருக்கும்.
ஆமாம்.
அது மாதிரி நீ போயிட்டீங்கன்னா கூட உன் வாரிசு இருந்தால் தானே அவர் பிள்ளைங்க இதுன்னு சொல்லும். அதான் பிறந்த பையனும்.
ம் ம் ம்.
அதை தான் இன்றைக்கி உலகம் பண்ணின்னு இருக்குது.
ஆமாம்.
அது இல்லை உண்மை. உண்மை கடவுள் அடையிறது பிறந்த பையனும். நீ மனிதனாக பிறந்தவன் கடவுள் அடையிறதுக்காக பிறந்தான். இந்த உருவம் அமைஞ்சது கடவுள் அடையிறதுக்கு.
ம் ம்
இந்த பிறந்த பையனுங்க புள்ள பெற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதை யாராலையும் செய்ய முடியல. அதனால இவன் பிறந்த பையனும் உலகத்தில் பிள்ளைங்களை பெற்று விட்டுனுக்குறான்.
ம் ம்.
சொல்லு, கொடுமைடா சாமி இதெல்லாம்.
அவ்வளோதான்.
சில செயல் நினச்ச உடனே செய்யணும், சில செயல் யோசித்து நிதானமாக செய்யணும்.
ம்
இப்போ தர்மம் பண்ணுற நினச்ச உடனே செய்திடணும்.
ம் ம்
ஒருத்தர்கிட்ட கடை வாங்க போகிற நினச்சி நிதானமாக கொடுக்க முடியுமான்னு யோசித்து செய்யணும்.
ம்
அப்போது சில விஷயங்கள் நினச்சி யோசித்து பண்ணணும், சில விஷயங்கள் நினச்ச உடனே செய்யணும்.
ம்
உங்ககிட்ட இருந்து கொடுக்குறதா இருந்தால் அதை நினச்ச உடனே செய்யணும், இன்னொரு இடத்துல வாங்குறதா இருந்தால் யோசிக்கணும்.
ம்.
மகாத்மா காந்தி எதனால் வந்ததுன்றது தெரிஞ்சுக்கலாம். அவருக்கு எதனாங்க
எல்லாரையும் சமமாக பார்த்ததால வந்தது.
அது ஒரு இதனால தான் அவர் மகாத்மா.
அது எல்லாருக்கும் வராது இல்லை,
ஆமாம் ஆமாம்.
எல்லாருக்கும் வராது. இப்போ நேரு இருந்தார், காந்தி இருந்தார், முகமது ஜின்னா, முகமது ஜின்னா இருந்தார்.
ஆமாங்க. ஆ சின்ன சின்ன. ஆமாங்க.
ஆனால் முகமது ஜின்னா என்ன பண்ணார்? சுதந்திர போராட்டத்தில் தனி நாடு கொடுன்னார். அப்போ தான் நான் சுதந்திரத்தில் கலந்து பண்ணார். மகாத்மா என்ன பண்ணார்? வானா எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராடலாம் அப்படின்னாரு.
ம் ஆமாம்.
அப்போது அவர் பிரிவினையே பார்க்கல அவர்.
ம்
அதுதானே அவருடைய பாடல் என்ன சொல்கிறாரு?
ம் ம்.
எல்லாரையும் சேர்க்குறாருல, அல்லாவை சேர்க்குறாரு, ராமரை சேர்க்குறாரு, எல்லாரையும் சேர்க்குறாரு. அப்போது எல்லாம் ஒரு மனிதன் தான்னாரு. இந்த குணங்கள் வந்து எல்லா மனுஷனுக்கு வராது. அதனால் அவருடைய மனசை விட்டு ஆத்மாவாக இருந்தார். அவன் சுடும்போது, கோர்ஸு சுடும்போது கூட என்ன சொன்னார்? அவனை ஒன்றும் பண்ணாதீங்க அப்படின்னாரு. அந்த பக்கம் யாருக்கு வரும்? அதனால் அவர் மகாத்மாவானார். மனுஷனுடைய மனசில் இருக்கிற கவலையை நான் இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னே கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்ன வீடியோவில் கூட சொன்னேன், உங்கள் பாவத்தை என் காலடியில் போடுங்க, நீங்கள் கடவுளை சுமக்க கற்றுக்குங்க அப்படின்ட்டு.
கவலையில் அழ
அதனால் இங்கே வந்துட்டா மனக்கலக்கமோ மன துக்கமோ வரவே கூடாது.
இது வந்து சந்தோஷத்தில் தான் வருது ஜனத்தில்.
தைரியம் வரணும். அதுக்கு தான் இந்த பாடமே. தைரியத்தை கொடுக்குறது தான் இந்த பாடத்தினுடைய விளைவே. என்னன்னா, நீ பெரிய மகான் ஆகாத, பெரிய ஞானி ஆகாத, தைரியமான மனுஷனா யாரும் தேவையில்லடா, கடவுளுக்கு நம்பிக்கையோட வாழ கற்றுக்கோ.
ம்.
அதை தான் இந்த பாடம் சொல்லி கொடுத்துனுங்கிறது.
அதுதான் ஐயா, அதனால தான் நான் வந்திருக்கேன்.
சொல்லு.
அது ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்குன்னு பாடத்தில் படிச்சிருக்கேன்.
சரி,
அது என்ன இதுன்னு தான் உங்ககிட்ட கேட்டேன்.
உனக்குள்ளே இருக்கிற சின்ன விளக்கு எரிஞ்சுங்குது, அதை பெரிய விளக்காக கொளுத்துன்றாங்க.
ம்.
ஊனுடல் உருக்கி உள்ளொலி பெருக்கி கல்லை புனலிக்கி கருத்தோடு. கல்லை புனல்னா இந்த 5 புலனும் திருட்டு புலனும், இதெல்லாம் நீக்கிடணும். நீக்கிட்டு நல்ல ஒளியை நீ உள்ளுந்து கலப்பு, அதுதான் உன் கடைசி வரைக்கும் உன்னை காப்பாற்றும், மற்றதெல்லாம் பொய்யில் எடுத்துன்னு போய் விட்டுடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதான் ஐயா, சந்தோஷம் ஐயா.
சந்தோஷம்.
இங்கே இருக்கிறவங்க அனைத்து சாமிகளும் எனக்கு வந்து தெய்வமாக தோன்றுது. ஏன் தோன்றதுன்னா, ஒவ்வொரு உள்ளத்திலையும் தெய்வமே இருக்கு. எனக்கு வந்து இந்த சபை வந்து தெய்வ சபையாகவே தோன்றுது. என்னுடைய மனதிற்கு அப்படி தோன்றுது. ஏன் தோன்றுதுன்னா, எத்தனையோ ஒரு உபதேசங்களெல்லாம் வாங்கி
மேலே மேலே போட்டு இன்னும் கொஞ்சம் மேலே. ஆ,
இங்கே இருக்கிற ஒவ்வொரு சாமிகளும் ஒவ்வொரு நிலை, அவங்களுக்குள்ள ஒவ்வொரு நிலையிலையும் இருக்கிறாங்க. அப்போ வந்து இது வந்து தெய்வ சபை தானே ஏன் சாமி?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால தான் முதல் வணக்கம் எழுந்து நின்று வணக்கம் சொல்கிறதுக்கு காரணம் அதுதான்.
அப்போ வந்து ஏன்னா இத்தனை சாமிங்க இருக்கு, ஒவ்வொரு சாமி மனசுலையும் ஒவ்வொரு விதமான அந்த இடத்த போய் பிடிச்சிருப்பாங்க தெய்வ நிலையை. அப்போ வந்து தெய்வம் எங்க இருக்குது? இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல எல்லா இடத்த விட இங்க இந்த இடத்துல வந்து கால் பதித்தாலே போதும், அவங்க பண்ண பாவம் தொலை. அவங்க தீட்சை வாங்குறாங்களோ இல்லையோ, எங்கும் இல்லாத ஒரு நிலை இந்த இடத்துல இருக்குதுன்றது என்னுடைய மனசு தோணும்.
கண்டிப்பாக சாமி, இது உண்மையான வார்த்தை, சத்தியமான வார்த்தை.
ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இந்த இடத்துல எந்த ஒரு பொருளுக்கும் ஆசைப்படாம அந்த ஒரு நிலையில நம்ம ஒரு சொல்ற ஒரு பொருளை எந்த நிலைக்கு எடுத்துட்டு போற உள்ள மனப்பக்குவம் அப்படியே இங்க உட்கார்ந்துங்கிறவங்களுக்குள்ள 100% அப்படியே இருக்கு.
ம் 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 போதும் போதும், ஊற்றி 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 விட்ருங்க. ம்
இந்த இடத்த விட்டு மற்ற ஒரு இடத்துக்கு போகும்போது கூட மனம் மாறும். ஆனா இந்த இடத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. எத்தனையே கோயில் இல்லாத ஒரு சிறப்பு இங்க இருக்குதுன்னு என்னுடைய மனம், என்னுடைய கருத்து.
உண்மை உண்மை உண்மை. உங்களோட கருத்து இல்லை, எல்லா சீடர்களும் அதான் கருத்து.
அப்படி இருக்கும்போது நீங்க வந்ததுமே டீ, அடுத்தது டிஃபன். அப்போ நீங்கள் வந்து ஈசன் மேல் பண்ணுற அபிஷேகம் வேறு, அந்த ஈசனுக்கே தானம் அந்த உள்ளத்துக்கு போடுறீங்க சாப்பாடு, அதை நான் கடவுளுக்கே போடுறதாக என்னுடைய மனம் நினைக்குது. அது கரெக்டா இல்லையா சார்? அதற்கான விளக்கம் நீங்கள் சொல்லணும்.
உண்மை சாமி, இதில் சந்தேகமே வேண்டாம்.
ஏன்னா நீங்கள் போடுறது வந்து கடவுளுக்கே போடுறதாக என்னுடைய ஆழ்ந்த மனசில் ஒரு எண்ணம். அது என்ன என் மனசில் இருக்கிறத நான் அப்படி சொல்கிறேன். அதனால இந்த இடத்துக்கு மட்டும் ஒரு எந்த ஒரு மிக சிறப்பான ஒரு இடம், எத்தனையோ கோயில் குளம் எனக்கு சொல்லி சின்ன வயசுலேயே பார்த்தேன். அந்த இடத்துல இல்லாத ஒரு அழுத்தம் இந்த இடத்துக்கு மட்டும் ஒரு சிறப்பு இருக்குது. அது ஏன்னா அப்பா இந்த இடத்தை தேர்ந்தெடுத்த இடம் வந்து கோடான கோடிகள் மகான்கள் வாழ்ந்த ஒரு இடம் மாதிரி இந்த இடத்துக்கு ஒரு பலன் உண்டு. இந்த மண்ணை இந்த இடத்துல மிதித்தாலே நீங்கள் ஒரு எதுவுமே உங்கள் மனசுல எதுவுமே தோணுன்னா கூட இந்த உக்காந்து அந்த மண்ணை மிதிச்சிங்கன்னாவே அந்த பாவங்கள்லாம் தொலையும் அப்படின்றது என்னுடைய ஒரு ஆழ்ந்த ஒரு உள்ளத்தில் என்னுடைய எண்ணம். அது அவங்களுடைய சாமி அவங்களுடைய ஏன் தோணுதுன்னா, சில சாமிங்கெல்லாம் நிறைய கஷ்டத்தோடு வருங்க, தீட்சை வாங்கலாமா வேணாவா அப்படின்ட்டு வருங்க. அவங்க மனசுல என்ன சூழ்நிலையோ அதெல்லாம் தெரியாது நம்மளுக்கு. ஆனால் இந்த இடத்துக்குன்னு ஒரு புனித தன்மை உண்டு. அது என்னுடைய உள்ளம் சொல்லுது. அதனால் நான் சொல்லணும்னு தோணுச்சு. சாமி வந்து எங்கே இருக்குது, அந்த சாமி வந்து மூதேவி ஸ்ரீதேவின்றது அப்புறம் இருந்தாலும் என்னுடைய இது வந்து கடவுள் இங்கே 100% இங்கே இருக்கிறார் அப்படின்றது என்னுடைய கருத்து. எத்தனையோ ஈசன் கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போகலாம் வரலாம், அது ஒரு தனிப்பட்ட அவங்களுடைய ஒரு கருத்து. ஏன்னா அத்தனை ஒரு பக்தி பண்ணுறவங்களும் இது மாதிரி தீட்சை வாங்கி அந்த ஒரு எத்தனையோ இடத்துக்கு போயிருப்பீங்க, அந்த எத்தனையோ பார்த்துருப்பீங்க, அந்த புனித நிலையெல்லாம் கடந்து வந்தோம். ஒரு சாமிங்க சொல்லுதுன்னா அதை அப்படியே காது கொடுத்து கேட்டு இந்த முறையில் போகலான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிறீங்க பத்தியா. அதனால் நானும் இந்த இடத்துல ஒரு மனிதனாக வந்து உங்களை நான் வந்து தெய்வமாகவே தோன்ற அந்த காட்சி எனக்கு வந்து ஒரு என்னுடைய மனசு சொல்லுது. அது வெளிப்படையாக அதெல்லாம் சிலர் சொல்லக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்கிறார். நான் வந்து ஒரே ஒரு உபதேசம் தான் வாங்கியிருக்கேன், நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. இருந்தாலும் அந்த ஈசன் மேல் பண்ணுற தானத்தை கூட அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்ததுமே சாப்பிடுங்கப்பான்னு சொல்றாரு பாரு, அது ஈசனுக்கே போடுறதாக என்னுடைய இது பட்டு ஒரு மனசுக்குள்ள. அப்பா லாஸ்ட்டாக அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டு ஒரு தாம்பழத்தை தட்டில் எடுத்து ஒரு ஆழத்தி எடுப்பார் பத்தியா. எல்லாம் எத்தனையோ இறைவன் சொல்கிறாங்க, ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒரு ஒரு பேர் சொல்கிறாங்க. அத்தனை இறைவனுக்கும் அப்படியே தாம்பழத்தை தீபமாக அந்த ஒளிச்சுடர் காட்டப்படுகிறார். அது அப்பா அந்த ஒளிச்சுடர் ஏன் காட்டினான்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். இந்த ஒரு உபதேசத்திலே முன்ன பௌர்ணமிக்கு தான் வந்து வாங்கிட்டு போனேன்.
அப்படி கணக்கு போட்டால் எனக்கு நான் பிறந்து ஒரே மாதம் ஆகிறது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. முன்ன அப்பா சொன்னார், நான் பிறந்து 5 வருடம் தான் ஆகுது அப்படின்னு சொன்னார். அப்போ நான் வாங்கி உபதேசம் வாங்கி ஒரே மாதம் தான் ஆகுது. அப்போ நான் ஒரு மாதத்துக்கு குழந்தை தானே, ஆமாம், கை குழந்தை தானே.
கை குழந்தை தானே.
அதனால் என் மனசில் என்ன தோணுச்சு அதை சொல்லணும்னு நினச்சேன், சொன்னேன். அதனால் வந்து அனைவரும் தப்பாக பேசியிருந்தா கூட எதனா தெரிஞ்சும் தெரியாமல் எதை என்னுடைய அறிவுக்கு ஏற்ற முறையில் பேசினேன், அவ்வளோதான். ஆமாம், ஏன்னா ஒரு மாத குழந்தையாக தான் அப்படி தானே சாமி. நான் தீட்சை வாங்கி ஒரு மாதம் முன்ன பௌர்ணமிக்கு வாங்கினா இந்த பௌர்ணமிக்கு பேசி, அதனால் நான் வந்து யாரும் முழுவதும் கற்றவங்கள் கிடையாது.
ஆமாம்,
அது வந்து அதனுடைய பலன். அப்பா சொன்னார், நான் வந்து ஒரு மேஸ்திரியாக இருந்து இன்னைக்கு ஒரு கோயில் திருப்பணி தான் கட்டிகிட்ருக்கேன். அப்பா சொன்னார், ஃபஸ்ட்டு தானம் செய், வேலை செய்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் வஸ்திர தானம் அப்படி செய்யுன்னு சொன்னார். இங்கே தீட்சை வாங்கிட்டு போயிட்டு நான் கோயில் மோல்டு போடணும்னு 40 பேருக்கு துணி 500 ரூபாய் காசெல்லாம் கொடுத்தான். அன்றைய வந்து எனக்கு அன்னைய நைட்டு 9:15க்கு ஒரு பித்து பிடிச்சிருச்சு. இது பண்ணும்போது என்னை கடந்து வந்து ஒரு காட்சி. அப்போ வந்து நைட்டு 1 மணி ஆகி கூட நான் எங்கே இருக்கிறேன்னு எனக்கு தெரியல. அப்போ தான் நினச்சேன், கடவுள் அப்பா வந்து சிவமாகத்தான் இருக்கிறார். அது என்னுடைய மனசுக்கு அவர் காட்டியது சிவமாக காட்சி அளித்தார். அதனால் என்னுடைய குழந்தை 10ஆம் வகுப்பு படிக்கிறார். அவருக்கும் தீட்சை வாங்கிட்டு முதல் உபதேசம் வாங்கிட்டுருக்காக இன்னைக்கு வந்தேங்க. நான் என்னுடைய மனைவி 3 மாதமே வாங்கிட்டேங்க. என்னுடைய குழந்தையும் நல்ல ஒரு படித்து நல்ல ஒரு முறையில் நல்லதே செய்யணும் அப்படின்றதுக்காக வந்தேங்க. அதனால் எல்லா தானமும் செய்தாலும் எதுவுமே இது கிடையாது. இது நான் வாய் திறந்து பேசுறதே வந்து ஆசை. அப்பா சொன்னது, வாய் திறந்து பேசினாலே ஆசைதான் அப்படின்னு சொன்னார். பேசுறது இந்த பக்தி முறையில் வந்து தப்பு தான், இது ஆசை தான் சாமி. அதனால் அனைவருக்கும் என் உயிரின் மேலான ஆத்மா வணக்கம். நன்றி, வணக்கம்.
ஆத்மான சார்.